கோவையில் சாலை பாதுகாப்புகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்பது குறித்து பேரணியாக சென்ற மழலை குழந்தைகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். போக்குவரத்து காவலர்களைப் போல் வேடமணிந்து இலவச ஹெல்மெட்டுகளையும் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கோவையில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியில் ஹெல்மெட் அணியாமல் வாகனம் ஓட்டி வந்த பொதுமக்களுக்கு சிறுவர் சிறுமியர்கள் ஹெல்மெட் வழங்கி அறிவுரை கூறினர். கோவை மதுக்கரை மார்க்கெட் பகுதியில் உள்ள பிருந்தாவன் வித்யாலயா பப்ளிக் பள்ளி சார்பாக சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இரண்டாம் வகுப்பு பயிலும் சிறுவர் சிறுமிகள் ஒருங்கிணைத்த பேரணி போத்தனூர் காவல் நிலையம் முன்பாக துவங்கியது. இதில் போக்குவரத்து காவலர்கள் வேடமணிந்த சிறுவர் சிறுமிகள் ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியபடி பேரணியாக சென்றனர். பேரணியை பள்ளி முதல்வர் வனிதா திருமூர்த்தி மற்றும் துணை முதல்வர் முத்துக்குமாரி ஆகியோர் துவக்கி வைத்தனர். பின்னர் போத்தனூர் பிரதான சாலையில் நின்றபடி சாலை பாதுகாப்பு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இதில் போக்குவரத்து காவல் அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சாலையில் ஹெல்மெட் அணியாமல் வந்த வாகன ஓட்டிகளுக்கு ஹெல்மெட் வழங்கி அறிவுரை கூறினர். சிறுவர் சிறுமிகள் ஒருங்கிணைத்த இந்த சாலை விழிப்புணர்வு பேரணி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
Good morning. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிருந்தாவன் ஸ்கூல் மதுக்கரையில் சிபிஎஸ்சி ஸ்கூல் லொக்கேட் ஆயிருக்குங்க. அங்கேருந்து வந்திருக்கோம். நாங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு இன்னைக்கு சாலை விழிப்புணர்வுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேலி பண்ணலாம் அப்படின்னு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு இப்போ இருக்க சுச்சுவேஷனில் ரோடு ஆக்சிடென்ட்ஸ்னால நடக்கிற டெத் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அந்த டெத்தை கம்மி பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு பெரியவங்களான நமக்கும் வந்துட்டு அந்த விழிப்புணர்வு இல்லை. அதாவது ஃபாஸ்ட் டிரைவிங்காக இருக்கட்டும், இல்லை சீட் பெல்ட் இல்லாமல் இருக்கட்டும், இது ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அதனால அந்த அவங்க அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி என்டையராகவே பாதிக்கப்படுறாங்க. ஸோ இது அடுத்து வர்ற ஜென்ரேஷனான சின்ன குழந்தைங்க அதை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துட்டு அவங்களுக்கு ரீச் ஆகும். இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு தடுக்க முடியும்னு நம்புறோம். அதனால குழந்தைங்களை வச்சுட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு ரேலி நடத்துறோங்க. ஸோ இப்போ இன்னைக்கு வந்துட்டு ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் நாங்கள் தொடர்ந்து ஒரு த்ரீ டேஸாக நடத்திட்டு இருக்கிறோம். மதுக்கரையில் ஃபர்ஸ்ட் டே, அதாவது சாட்டர்டே லாஸ்ட் சாட்டர்டே நடத்தினோம். அண்ட் இன்னைக்கு போத்தனூர்ல இங்கே போத்தனூர் சிக்னல் கிட்ட, அண்ட் அதே மாதிரி நாளைக்கும் வந்துட்டு சுந்தராபுரம் சிக்னல் கிட்ட நடத்துறோம். ஸோ இது ஒரு நல்ல ப்ரோக்ராமாக இருக்கும். பெரியவங்க கிட்ட ஒரு நல்ல அட்வைஸாக போய் சேரும் அப்படின்னு நம்புகிறோம்.